بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய எண்பத்தி எட்டாவது வசனத்தை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே ஃபிரௌனும் ஃபிரௌனை கொண்டு ஃபிரௌனுடைய கூட்டத்தினர்களாக இருந்தவர்களை விஷயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே பேசுகிறான். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனையும் அவனுடைய கூட்டத்தையும் அழிப்பதற்காக வேண்டிய இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிறார்கள். وقال موسى ربنا إنك آتيت فرعون وملأه زينة وأموالا في الحياة الدنيا. இறைவா, நிச்சயமாக நீ ஃபிரௌனுக்கும் ஃபிரௌனுடைய பட்டாளத்திற்கும் ஃபிரௌனுக்கும் ஃபிரௌனுடைய அந்த சமுதாயத்திற்கும் உலகத்தினுடைய அலங்காரங்களையும் செல்வங்களையும் நீ கொடுத்திருக்கிறாய். ரப்பனா, என்னுடைய எங்களுடைய இறைவா, லியுதில்லு அன் சபீலிக், அந்த செல்வம் உன்னுடைய பாதையை விட்டும் மக்களை வழிபடு வழிகெடுப்பதற்காக வேண்டி அது பயன்படுகிறது. ரப்பன துமிஸ் அலா அம்வாலிஹிம், அவருடைய பொருளாதாரங்களை நீ அழித்து விடு, அவருடைய பொருளாதாரங்களை நீ அழித்து, வஷ்துத அலா குலூபிஹிம், அவருடைய உள்ளங்களின் மீது நீ கடினப்படுத்திவிடு. ஃபலா யூமினு ஹத்தா யரவுல் அதாபல் அலீம், கடுமையான வேதனையை அவர்கள் பார்க்கிற வரையிலும் அவர்கள் ஈமான் கொண்ட மாட்டார்கள் என்று ரப்புல் ஆலமீனிடத்திலே மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ கேட்க ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஆமீன் சொல்கிறார்கள். அதனால்தான் இந்த ஆயத்தில் அல்லாஹ் இப்படி சொல்கிறான். கால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், கது உஜீபத் தாவத்துக்குமா, துஆ கேட்டது மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் பக்கத்திலிருந்து அந்த துஆவுக்கு ஆமீன் சொன்னார்கள். ஆமீன் சொல்பவருடைய துஆவும் அங்கீகரிக்கப்படும். அதனால்தான் ஆமீன் இந்த உம்மத்திற்கு கிடைத்த பாக்கியம். கால கது உஜீபத் தாவத்துக்குமா, உங்களுடைய இருவருடைய துவாவும் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. ஃபஸ்தகீமா, நீங்கள் அதிலே நிரந்தரமாக இஸ்திகாமத்தோடு நிலை நிலையாக நில்லுங்கள். வலா தத்தபிஆனி சபீலல்லதீன லா யஅலமூன், அறியாதவர்களுடைய கூட்டத்தை, மார்க்கத்தை, ஷரியத்தை, இறைவனை அறியாத அந்த ஜாகிகளுடைய அந்த பாதையை நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான். அப்போ மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த போக்கு, இந்த ஃபிரௌனுடைய போக்கு, அவனுடைய கூட்டத்தினுடைய போக்கு, உண்மையிலே அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். எப்படி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்கள் ஹிதாயத்து கிடைக்காது, ஹிதாயத்து பெற மாட்டார்கள், யா அல்லாஹ் அவர்களை அழித்துவிடு என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தது போன்று மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனும் ஃபிரௌனுக்கு எதிரான அந்த கூட்டத்தினர்களுக்கு மத்தியில் அவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்தார்கள், அவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி. அவருடைய பொருளாதாரங்கள் எல்லாம் நாசமானது. ரப்பனத்துமி சாலா அம்வாலிஹிம், அவருடைய பொருளாதாரத்தை நீ மாற்றிவிடு, அழித்துவிடு என்று சொன்னால் தமஸ் என்ற அரபி வார்த்தைக்கு அப்படியே கல்லாகி போகிறது. ஏதாவது விவசாய நிலங்கள், சொத்து சுகங்கள், உணவுப் பொருட்கள், அவனுடைய செல்வங்கள் எல்லாம் அப்படியே கல்லாக மாறி போனது என்று சொல்லப்படுகிறது. அவருடைய உள்ளங்களை நீ இறுகச் செய்துவிடு என்று சொன்னால் அவங்க ஈமான் கொள்ள மாட்டாங்க. ஈமான் கொள்வதற்காக அவர்கள் உள்ள அந்த ஈமான் கொள்ளாத அந்த இருதயத்தை, அந்த உள்ளத்தை நீ கடினமாக்கிவிடு என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். அப்பொழுது துஆ செய்த பொழுது ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஆமீன் என்று சொன்னார்கள். ஆமீன் என்றால் என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், என் துஆவை நீ ஏற்றுக்கொள், இந்த துஆவை நீ ஏற்றுக்கொள் என்று பொருள். எந்த உம்மத்திற்கும் இந்த ஆமீன் என்கிற பாக்கியம் கொடுக்கப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று பாக்கியம் இந்த உம்மத்திற்கு மாத்திரமே உரியது. ஒன்றாவது தஹியத்துல் ஜன்னா, சொர்க்கத்தில் உள்ள காணிக்கையாக இருக்கக்கூடிய சலாம். சலாம் சொல்வது எந்த உம்மத்தும் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாம் சொல்கிற அந்த முகமன் இந்த உம்மத்திற்கு மாத்திரமானது. அதே போன்று சஃப்புல நின்று தொழுகிறோம் பாருங்க, கசுஃபூஃபில் மலாயிகா, சஃப்புல நின்று தொழுகிற மலக்குமார்கள் நின்று தொழுற மாதிரி இந்த உம்மத்துக்கு மட்டும்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தான். மற்ற உம்மத்தினர்கள் தனித்தனியாக நின்று தொழுவாங்க. இன்னைக்கு நம்முடைய சமூகத்திலும் அது பரவி கொண்டு வருகிறது. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு தனியாக நின்று தொழுகிறாங்க. சஃப்புல நின்று தொழுகிற பாக்கியம் இந்த உம்மத்துக்கு மாத்திரம்தான். மூன்றாவது ஆமீன் சொல்கிற பாக்கியம். ஆமீன் சொல்கிற பாக்கியம் யாருக்கும் உம்மத்தினர்களுக்கு முன்பாக யாருக்கும் கொடுக்கப்படவில்லை.
அது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தவிர என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால தான் அவங்க துஆ செய்தால் இது ஆமீன் சொல்கிற பொழுது நமக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த துஆவை அங்கீகரிக்கிறான். அப்போ ஆமீன் என்பது சூரத்துல் ஃபாத்திஹாவிலே நாம் சத்தமிட்டு ஹனஃபி மதுஹபிலே சொல்லாவிட்டாலும் நாம் மனசுக்குள் ஆமீன் என்று சொல்ல வேண்டும். ஆமீன் யாருடைய ஆமீன்? மலக்குகளும் ஆமீன் சொல்லுவாங்க தொழுகையில். யாருடைய ஆமீன் மலக்குகளோட ஆமீனோடு வாஃபக்காகுதோ, ஒற்றுமையாகுதோ, ஒன்று சேருதோ அப்பொழுது நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். ஏன்னா சூரத்துல் ஃபாத்திஹால நம்ம துஆ தான் கேட்குறோம். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நேரான பாதையைத்தா, எங்களுக்கு யூதர்கள் கிறிஸ்தவர்கள் பாதையை தந்து விடாதே, நீ யாரின் மீது அருட்கொடை பொழிந்தாயோ அத்தகைய நபிமார்கள் நல்லவர்கள் சாலிஹீன்களுடைய பாதை எங்களுக்கு தான் நம்ம என்ன செய்ய கேட்குறோமா இல்லையா? அப்போ ஆமீன் நம்ம என்று சொல்கிற பொழுது மலக்குகளும் சொல்வார்கள். அந்த ஆமீனுக்கு நாம் முற நாம் ஒன்றுபட்டு விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய துஆக்களை அங்கீகரிக்கிறான். அப்போ இந்த ஆயத்திலிருந்து ஃபிரௌனுக்கு எதிராக, அவருடைய கூட்டத்துக்கு எதிராக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பதுவா செய்தார்கள். அவர்களை அழிக்க வேண்டும் என்று, அவருடைய பொருளாதாரம் அழியட்டும், அவர்களுடைய உள்ளங்களை நீ கடினப்படுத்திவிடு, அவங்க ஈமான் கொள்ள மாட்டாங்கன்னு துவா செஞ்சாங்க. அதை ரெண்டு பேரும் ஆமீன் சொன்னாங்க. ஃபஸ்தகீமா, துவா கேட்டுட்டு நிலையாக இருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான். அந்த துவா கேட்டு நாற்பது வருஷம் கழிச்சு தான் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதும் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார் என்று சொன்னால், அவர்கள் துவா அங்கீகரிக்கப்பட்டு அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொஞ்ச காலத்தை தாமதப்படுத்தினான். அப்போ துவா கேட்டுவிட்டு நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். அதனால்தான் அந்த வார்த்தையை ஃபஸ்தகீமா என்ற வார்த்தையை நிலையாக இருங்கள், அதில் அவசரப்படாதீங்க என்பதையும் சொல்கிறான். அப்போ அந்த அளவிற்கு துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலே அது நமக்கு நன்மையாக அமையும். நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படவில்லை என்று சொன்னாலும் நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய வரக்கூடிய பலா முசீபத்துக்கள் நீங்கும். துவா என்றைக்கும் மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சேமிப்பு பெட்டகமாகத்தான் வைத்திருப்பானே தவிர நம்முடைய துவா ஒருபோதும் அது வீணாகாது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் நமக்கு சொல்லி தந்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை விளங்குகிற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். எப்படி அழிவு இருந்தது என்பதை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா.